சீமான் கட்சி தான் பிடிக்கும்.
எதனால?
எதனால அப்படின்னா அவர் வந்துட்டு அக்ரிகல்ச்சருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்துட்டு அக்ரிகல்ச்சர் பேக் போனுங்கிறதுனாலே அது பின்னாடியே மறைச்சிட்டாங்க. அதனால அவர் அவர் தான் பிடிக்கும்.
சீமான் தான் நாம் தமிழர் கட்சி.
எதனாலமா?
அவங்க ஐடியாஸ் நல்லா இருக்கு. ஸோ கேட்குறதுக்கு நல்லா இருக்கு, அதை அமலுக்கு கொண்டு வந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களை உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யாரு?
சீமான் தான்.
என்ன காரணமா?
நல்லா பேசுவாங்க, அவங்க சொல்றதெல்லாம் நல்லா இருக்கும். அவங்க விவசாயத்துக்காக பண்றாங்க, அதனால ரொம்ப பிடிக்கும்.
சீமான் முன்வைக்கிற கொள்கையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கொள்கை எது?
விவசாயத்துக்காக பண்றது எல்லாமே பிடிக்கும்.
சீமான்.
சீமான். எதனாலமா சீமான் பிடிக்கும் உங்களுக்கு?
சீமான் நல்லா பேசுவார், நல்லா மேடையில் வந்து மக்களுக்கு நல்லா செய்வார் எல்லாமும், அதனால பிடிக்கும்.
விவசாயிங்களுக்கெல்லாம் அதிகமாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப பிடிக்கணும் அவங்கள. அதுக்கப்புறம் ஒவ்வொரு விவசாயிக்கும் அவங்க கொடியே வந்து எப்படி இருக்கும்னா விவசாயிக்குள்ள கொடியாக இருக்குமா, அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னோட ஃபஸ்ட்டு ஓட்டு இந்த அண்ணனுக்கு போடணும்னு தான் இருந்தேன். ஆனாலும் எனக்கு பதினெட்டு வயசு ஆகலையா. இந்த வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமான் அண்ணனுக்கு தான் என் ஃபஸ்ட்டு ஓட்டு.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப எங்களுக்குன்னு ரொம்ப இம்பார்ட்டன்ட் எடுத்து பேசுவாங்க. கட்சி அதிகமாக நம்ப மாட்டாங்க. யார் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன் பண்ணி பேசுவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
நீங்க வந்துருங்க, அடுத்த வாட்டி வந்துருங்க, நீங்க தான் வரணும் எங்களுக்கு.
எங்களை பொறுத்தவரையும் சீமான் தான்.
என்ன காரணம்?
வந்தால் நல்லா இருக்கும், ஒரு மாற்றம் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக
மக்களுக்காக உண்மையிலே போராடுறதா நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மக்கள் தான் மாறணும். மக்கள் மாறினா தான் மக்களுக்கான ஒரு இது விழிப்புணர்வு இருந்தால் மட்டும்தான் இது மாற்றம் வரும். மாற்றம் வந்தால் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்ல. அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்குறதுல தவறு இல்லைல்ல. அதே அதே ஆ வந்த கட்சியே திரும்பி திரும்பி வர்றதுனாலையும் நமக்கு காசு கொடுக்கறதுனாலயே திரும்பி திரும்பி போடுறாங்க. கண்டிப்பாக என்னதான் படிப்பறிவு வந்தாலுமே மக்கள் மாறணும். மக்கள் மாறினா மட்டுமே தான் அது முடியும். வர யங்ஸ்டர்ஸாவது அதில் கரெக்டாக இருக்கணும். அது போதும்.
நன்றி மேடம்.
சீமான விரும்புறதா நினைக்கிறேன். அவங்க தான் எல்லாமே செய்யறாங்க, நமக்கு எல்லாம் பண்றாங்க, நல்லா பேசுறாங்க, இனி மாதிரி பண்ணுவாங்க நிறையா அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். பண்ணா நல்லா இருக்கும். அவங்க செய்யறாங்க, நமக்காக நிறைய செய்யறாங்க. அவங்க நம்ம நாட்டுக்கு வந்தா நிறைய செய்வாங்கன்னு நினைக்கிறோம். அது மாதிரி வந்தா நல்லா இருக்கும்.
அவங்க அவங்க பேசுறது வந்து நம்மள வியப்படைய வைக்கிற மாதிரி பேசுவாங்க.
ஜாதி பார்த்து பேச மாட்டாரு, எல்லாத்தையும் நல்லா தான் பேசுவார்.
வந்து மற்ற ஜாதி அந்த ஜாதி இதெல்லாம் பார்க்க மாட்டார், அதனால அவரை பிடிக்கும்.
ஜாதி பார்த்து பழகக்கூடாதுன்னு சொல்லுவார். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டைலாக், அதனால அவரை ரொம்ப பிடிக்கும்.
பேர்ல உங்களுக்கு பிடிச்ச அரசியல் சீமான்.
சீமான். சீமான்.
எதனால தம்பி என்ன என்ன படிக்கிறீங்க?
எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
அரசியல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா? அரசியல்லாம் பார்ப்பீங்களா? அரசியல் சம்பந்தமானதெல்லாம் இப்போ இருக்கிற அரசியல் தலைவர்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாரு?
பிடிக்கும். சீமான். கர்நாடகாலேருந்து நமக்கு தண்ணி வரலன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதில் பேசியிருப்பாங்க, அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
சீமான் பேசுறதா நீங்க எதுல கவனிக்கிறீங்க?
யூடியூப்ல பார்ப்போம்.
இப்போ எல்லாம் இப்ப என்ன என்ன படிக்கிறீங்க? பள்ளிக்கூடம் என்ன படிக்கிறீங்க?
லெவல்த்து.
லெவல்த்
லெவன்த்து படிக்கிறீங்களா? அரசியல்லாம் கவனிப்பீங்களா? அரசியல் சம்பந்தமா எதுவும் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
இப்போ அரசியல் தலைவர்கள் உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யாரும் இருக்காங்களா?
சீமான். சீமான்.
சீமானா? எதனால, என்ன காரணம்?
அவங்க வந்து
அவர் பேசுறதெல்லாம் பிடிக்கும். மாணவர்களுக்காக நிறைய செய்வார், அதனால பிடிக்கும்.
ஆ, சீமான் பேசுறதுல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சது என்ன?
அதிகமாக மாணவர்களுக்கு நிறைய இதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் விவசாயிக்காக நிறையா இதெல்லாம் பண்ணுவார்.
உங்களுக்கு தெரிஞ்சது?
அவங்க அவங்க பேசுறது வந்து நம்மள வியப்படைய வைக்கிற மாதிரி பேசுவாங்க.
உங்களுக்கு வயது என்ன இருக்கும்?
எங்களுக்கு பதினாறு.
உங்களுக்கு?
பதினாறு.
இன்னும் பதினெட்டு வயதாகன்னு ரெண்டு வருஷம் இருக்கா? பதினெட்டு வயசான பிறகு யாருக்கு வாக்கு செலுத்துவீங்க?
சீமான்.
சீமான் தான்.
சீமான். எதனால?
அவங்க எப்படின்னா, இப்போ நம்மளை பற்றி நம்ம நம்ம நாட்டில் என்ன நடக்குதோ அதை அப்படியே வெளிப்படையாகவே சொல்லுவார். ஸ்பீச்சை பார்த்தாலே நம்மளுக்கே ஒரு பயங்கரமான ஒரு வெறி வரும். அதனால அவரை ரொம்ப பிடிக்கும். ஜாதி பார்த்து பழகக்கூடாதுன்னு சொல்லுவார். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டைலாக்கு. அதனால அவரை ரொம்ப பிடிக்கும்.
தம்பி, இப்போ எல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிறீங்களா? காலேஜ் படிக்கிறீங்களா?
இந்த கடற்கரையில் போட்டு அடித்து பிடுங்கிறது, கொள்ளை மிரட்டுறது, அதை பற்றி பேசுவார். விவசாயிக்காக நிறைய பேசியிருக்கிறாரு.
ஜாதி பார்த்து பேச மாட்டார், எல்லாத்தையும் நல்லா தான் பேசுவார். அவர் பேச்சு தான். ஆ அவர் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா செய்வார்.
நல்லா செய்வார்.
சீமான் அண்ணன் தானே.
எதனால சீமான் சொல்றீங்க?
ஏன்னா இப்போது எந்த ஒரு பிரச்சனைனாலும் இறங்கி களத்தில் வேலை செய்கிறது அவர் தான். எதுவாக இருந்தாலும் தெளிவாக பேசுகிறாரு, கரெக்டாக பேசுகிறாங்க. யார் யார் என்ன பண்ணுறாங்க, நம்ம எப்படி இருக்கணும், அதெல்லாமே கரெக்டாக பேசுகிறாங்க. ஐம்பது வருஷமாக ஆண்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு தண்ணி கேட்கணும்னா பக்கத்து ஸ்டேட்டில் உள்ளவன்ட்ட தண்ணி கேட்கறது கூட நம்ம யார் நம்ம போராட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஆட்சியில் இருக்கிறவன் போராட மாட்றான். அதனால உள்ள அந்த வெறுப்பு தான் நினைக்கிறேன் நான்.
இப்போ எல்லாம் என்ன வகுப்பு படிக்கிறீங்க?
டுவெல்த்துண்ணே.
அடுத்த வருஷம் வந்து கல்லூரி.
ஆமாண்ணே.
சரி, அதுக்கப்புறம் பதினெட்டு வயது கடந்த பிறகு வாக்கு செலுத்தணுமா?
ஆமாம்.
சரி, நீங்க பதினெட்டு வயது கடந்த பிறகு யாருக்கு வாக்கு செலுத்துவீங்க? எந்த தலைவருக்கு, எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துவீங்க?
சீமான். சீமான். சீமான்.
எதனால சீமான்?
பேசுறது பேசுறது நல்லா இருக்கும்.
அவர் எப்போவுமே கரெக்டாக தான் சொல்லுவார். அவர் வந்து மற்ற ஜாதி அந்த ஜாதி இதெல்லாம் பார்க்க மாட்டார். அதனால அவரை பிடிக்கும்.
அவர் பேசுற கொள்கையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கொள்கை எது? அவர் விவசாயத்தை பத்தி அவர் சொல்றது எல்லாமே சாத்தியமா?
விவசாயத்தை பற்றி நல்லா சொல்லுவார்.
எல்லாமே நிறைவேற்ற முடியுமா?
நிறைவேற்றலாம்.
இப்ப அதிகப்படியான இளைஞர்கள் எல்லாருமே சீமானை நோக்கி தானே போறாங்க. அதனால வர்ற தேர்தல்ல வந்து அவர் வென்றுவாரா?
வென்றலாம், வாய்ப்பு
வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு.
இப்போ வந்து இப்போ அரசியல் அரசியல் சம்பந்தமா இப்போ வந்து ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
கேளுங்க கேளுங்க.
உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யாரு? இப்போ வந்து ஐயா இவர் இருக்காரு, எடப்பாடி இருக்காரு, அப்புறம் வந்து ஐயா ஸ்டாலின் இருக்காரு, அண்ணன் சீமான் இருக்காரு. மூணு பேர்ல உங்களுக்கு பிடிச்ச அரசியல் சீமான்.
சீமான். சீமான்.
எதனால?
அவர் தான் நல்லா கருத்துக்களாக சொல்லுவாரு.
இளைஞர்கள் எல்லாமே அதிகமா சீமானை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அவர் பேச்சு தான்.
இல்லை ப்ரோ, என்னை கேட்டால் வந்து நான் சீமான் தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு மக்கள் மக்கள் பீக் ஒரு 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 இதில் இருக்காருன்னா அது வந்து சீமான் தான். ஒரு மக்கள் தொகையெல்லாம் இருக்கட்டும், இப்போ வயசு பசங்களாக இருக்கட்டும், அதிகமாக இப்போ ஒரு மெச்சூரிட்டி பசங்களாக இருக்குன்னா சீமான் தான் சொல்கிறாங்க. ஏன்னா அது எப்படி சொல்கிறது, அது அப்படி தானே. இப்போ உள்ள பசங்க எல்லாருமே சீமான் தான் சொல்கிறாங்க.
இப்போ என்ன இருந்தாலும் வச்சுக்க வச்சு இப்போ அரசியலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இவங்க தான் இருக்கணும், இவங்க தான் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. சீமான் வந்து எப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து இப்படி இருக்கும், இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம யங்ஸ்டர் தான் இப்போ வரப்போகிற காலத்தில் நம்ம தான் நம்ம தான் ஜெயிக்க வைக்கணும். இப்போ இருக்க ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க யார்கிட்ட போய் கேட்டாலும் வச்சுக்கேன் சீமானா தான் வரணும், சீமானா தான் வரணும். அவங்க வரலாம், இவங்க வரலாம், எவன் வேணாலும் வரலாம், ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் சீமானா தான் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வச்சுக்கேன் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வச்சுக்கேன் அத அதர் மாநிலத்துலேருந்து நிறைய பேர் வராங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு முன்னுரிமைங்கிறது இப்போ கிடைக்க மாட்டேங்குது. எப்படின்னா அதர் மாநிலத்துலேருந்து வரவங்களுக்கு இங்கே ரேஷனு, வீடு எல்லாமே கிடைக்குது. ஆனால் நம்மள ஒரு பசங்க நம்ம இருக்கிற எங்கள் உரிமைக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேது. அதனால தான் சீமான் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து எனக்கு ஓட்டு உரிமை இருக்குது, இவனுக்கு இருக்குது. நாங்கள் என்ன சீமான் அண்ணனுக்கு தான் போடுவோம். இப்போ வளர்ந்து வர பசங்க இதே மாதிரி முடிவு எடுத்தாங்கன்னா அவங்க என்ன அவங்க நினச்சா, பசங்க நினச்சா, வாலிபர்கள் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. சீமான் வந்தால் நல்லது.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி பிரதர், சீமான் அண்ணன் கூட அண்ணாமலையை ஒப்பிடுறது வந்து சரியா இருக்குமா, இல்ல சீமான் வந்து பெஸ்ட்?
ஆ அண்ணா அவர் வேற இவர் வேற. அவர் ஈக்குவலுக்கு இவர் வர முடியாது, இவர் ஈக்குவலுக்கு அவர் போக முடியாது. இப்போனா அவங்க தாட்டில் என்ன இருக்கோ அதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம பசங்க என்ன நினைக்கிறோன்னா இவங்க வந்தால் இவங்க நல்லா இருக்கும், சீமான் வந்தால் நல்லா இருக்கும், இவங்க வந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அவங்களும் இவங்களையும் என்றைக்கும் கம்பேர் பண்ணக்கூடாது. கம்பேர் பண்ணோன்னா வச்சுக்க அது வந்து நம்ம மேலே இதாக இருக்கும். நம்ம அண்ணன் நம்மளுக்கு வந்தால் நல்லா இருக்கும், நம்ம வந்தால் நல்லா விரும்புவோம் அப்படின்னு நினச்சா அது நல்லா இருக்கும். தல.